அறிஞர் ஒருவரே, தலைவர் ஒருவரே, கலைஞர் ஒருவரே. அறிஞர் ஒருவரே, தலைவர் ஒருவரே, கலைஞர் ஒருவரே. சீட்டு கவிதைகள் தந்தவர், இங்கு பேசினார்கள். சீட்டு கவிதைகள் தந்தவர் கலைஞர், வடமொழிக்கு வேட்டு கவிதையாய் நின்றவர். சீட்டு கவிதைகள் தந்தவர் கலைஞர், வடமொழிக்கு வேட்டு கவிதையாய் நின்றவர். என் முன்னவர் சொன்னார், வளருதல் தேய்தல் கலைஞருக்கு இருக்காது. வளருதல் தேய்தல் கலைஞருக்கு இருக்காது. கலைஞரை சூரியன் என்றால் உலகம் மறுக்காது.
அருமை, அருமை.
வளருதல் தேய்தல் கலைஞருக்கு இருக்காது. கலைஞரை சூரியன் என்றால் உலகம் மறுக்காது. ஆத்திகர் ஓதிட கலைஞரே வேதமே, நாத்திகர் பாடிட தலைவரே கீதமே. கலைஞர் என்பதா, கலையின் அரசர் என்பதா? ஆத்திகர் ஓதிட கலைஞரே வேதமே, நாத்திகர் பாடிட தலைவரே கீதமே. கலைஞர் என்பதா, கலையின் அரசர் என்பதா? மதி உரம் இட இட மயிர் செடி உதிருமோ? கலைஞரின் செந்தமிழ் சுரங்கம் போல் வளருமோ? கனிந்த நாவலர் கலைஞர் தமிழின் காவலர். மதி உரம் இட இட மயிர் செடி உதிருமோ? கலைஞரின் செந்தமிழ் சுரங்கம் போல் வளருமோ? கனிந்த நாவலர் கலைஞர் தமிழின் காவலர்.
ஆஹா, ஆஹா.
அண்ணாவின் கோலமே, பெரியாரின் ஞானமே, நடுங்கும் வயதிலும் நடுங்காத கொள்கையே, இனிய பாவலன் கலைஞர் தமிழர் சூரியன். அண்ணாவின் கோலமே, பெரியாரின் ஞானமே, நடுங்கும் வயதிலும் நடுங்காத கொள்கையே, இனிய பாவலன் கலைஞர் தமிழர் சூரியன். வேறு. கற்றவர் ஓதிடும் பாடம் என்பேன், அறிவு கடலிலே ஆடிடும் ஓடம் என்பேன், புத்தகம் அடுக்கிட மாடம் என்பேன், கலைஞர் ஆறாம் அறிவுக்கும் சாதம் என்பேன்.
ஆஹா, ஆஹா.
கற்றவர் ஓதிடும் பாடம் என்பேன், அறிவு கடலிலே ஆடிடும் ஓடம் என்பேன், புத்தகம் அடுக்கிட மாடம் என்பேன், கலைஞர் ஆறாம் அறிவுக்கும் சாதம் என்பேன். பிள்ளை போல் நூல்களும் அதிகம் தந்தார், அவர் வள்ளுவம் மேல் ஓங்க முன்னே நின்றார். தலைமுறை மூன்றுக்கும் தலைவர் அவர், நல்ல கலைஞர்கள் போற்றிடும் கலைஞர் அவர்.
பிள்ளை போல் நூல்களும் அதிகம் தந்தார். அவர் வள்ளுவம் மேல் ஓங்க முன்னே நின்றார். தலைமுறை மூன்றுக்கும் தலைவர் அவர். நல்ல கலைஞர்கள் போற்றிடும் கலைஞன் அவர். அறிஞர் ஒருவரே, தலைவர் ஒருவரே, கலைஞர் ஒருவரே. வாய்ப்புக்கு நன்றி.
சிறப்பு, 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 சிறப்பு.
சிறப்பு, சிறப்பு.
நன்றி ஐயா. மிகச்சிறப்பான ஒரு கவிதை. கலைஞர் ஒருவரே.